Hello guys, welcome back to my channel Nagoor view. இந்த வீடியோ எதுக்கு பார்த்தீங்கன்னா ரமலான் ஸ்பெஷல் வீடியோ தாங்க. ரமலான் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா வருஷமும் நான் ஒவ்வொரு பள்ளிவாசல் போயிட்டு ரமலானோட இஃப்தார் வந்து திறக்க போவாங்க. இஃப்தாரில் வந்து ஒவ்வொரு பள்ளிவாசலுக்கு போயிட்டு நல்லா ஜாலியாக பசங்களோட சுற்றி ஆட்டம் போட்டு என்ஜாய் பண்ணிகிட்ருப்பேன். அதே போல் தான் இந்த வருஷமும். ஆனால் என்ன, பசங்க தான் இல்லை, நானும் என் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் தான் சேர்ந்து இஃப்தார்க்காக டி நகரில் இருந்து இங்கே பாடிக்கு கிளம்பிட்டுருக்கோம். நான் வந்த பள்ளிவாசல் தான் பாடியில் லொக்கேட்டாக இருக்க இந்த மஸ்ஜிதே தக்வா பள்ளி. இந்த பள்ளிவாசலுக்கு போகலான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு தான் வந்து என்கிட்ட சொன்னான், வா இங்கே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். ஸோ அதனால் நானும் அவனும் டி நகரில் இருந்து இந்த பள்ளிவாசலுக்கு வந்திருக்கோம் நோன்பு திறக்கக்காக, அதாவது இஃப்தாருக்காக. கரெக்டாக நாங்கள் உள்ளே நுழையும் போது அசரோட தொழுகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ தொழுகை கல் கிடச்சிருச்சு. தொழுதுட்டு இஃப்தாருக்காக மேலே போனோம். ஆக்சுவலாக என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து ஒரு ஏசியில் வந்து இஃப்தார் திறக்கிறாங்க. நான் நிறையா பள்ளிவாசல் போயிருக்கேன், ஆனால் வந்து ஏசிலாம் இருக்காது. ஆனால் இந்த பள்ளிவாசல் வந்து ஏசிலாம் போட்டு நல்லா கிராண்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. நோம்பு கஞ்சி சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. இந்த முறையில் வந்து நீங்கள் நோம்பு கஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா நோம்பு கஞ்சியில் வந்து மசால் வடையை இந்த மாதிரி பிச்சு போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சும்மா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதாவது வந்து ஒவ்வொரு காம்போ ஒன்று இருக்கும் தெரியுமா, பீஃபுக்கு வந்து பரோட்டா பீஃபு காம்போ, அந்த மாதிரி நோம்பு கஞ்சி மசால் வடை காம்போ வந்து வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ டைம் ஆனதுனால நாங்கள் எல்லாமே வந்து துவாவில் இருந்தோம். துவா பண்ணிவிட்டு நாங்கள் எங்களோட கோ கோரிக்கை இறைவனிடம் வச்சுட்டு எங்கள் நோம்புக்கான நல்ல நல்ல கூலியை வேணும்னு சொல்லி கேட்டுட்டு நோம்பு திறக்க ஸ்டார்ட் பண்ணோம். நோம்பு கஞ்சி டேஸ்ட்டும் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நல்லா க்ரீமியாக வேறு இருந்துச்சு நோம்பு கஞ்சி. நான் இதுக்கு வந்து அஞ்சுக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் கொடுப்பேன் அந்த நோம்பு கஞ்சிக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் டைம் இருந்தால் இந்த பள்ளிவாசலுக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். பாடியில் வந்து சரவணா ஸ்டோர் பேக் சைடில் இந்த பள்ளிவாசல் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. அப்படியே மகரிப் முடிச்சு அங்கேயே தொழுதுட்டு அங்கே கிளம்பி வந்துட்டோங்க.
இல்ல அங்க போ.